அவன் ஓனர்லாம் இல்ல, இங்க வாடகைக்கு இருந்தவன். என்ன சொல்றீங்க? இந்த வீட்டோட ஓனரே நான் தான்.
Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி சிறகடிக்க ஆசைக்கான சீரியலில் என்ன நடக்குதுன்னா, மனோஜ் அவங்க அம்மாவும் அப்பா வாக்கிங் போகிறாங்க. வாக்கிங் போகிற இடத்துல எ- ஒரு இளநீ கடை இருக்குது. அந்த இளநீ கடையில இளநீ குடிக்கிறாங்க. குடிச்சதுக்கப்புறம் அந்த வீட்டை நாங்கள் தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு மனோஜ் அவங்க அப்பா சொல்கிறாரு. அந்த இளநீ கடைக்காரர் ஷாக் ஆகிட்டு அவங்க போனதுக்கப்புறம் அந்த வீட்டு ஓனருக்கு என்ன சொல்லாமல் விற்றுட்டு இருக்கீங்க, விற்க மாட்டேன்னு தான் சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த ஓனர் வந்து நான் எப்போ விற்றேன், சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு போய் பார்க்குறாரு. அப்புறம் போனால் அவங்க ஃபேமிலியே இருக்காங்க. மனோஜும் ரோகிணியும் உட்காந்து நாம் வீடும் வாங்கிட்டோம், அவெல்லாம் காரும் வாங்க போகிறோம், நம்மளோட லைஃப் மாறிடுச்சு ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். கரெக்டாக அந்த வீட்டுக்காரர் வராரு. அந்த வீட்டு ஓனரை பார்த்து, என்ன எங்கள் வீட்டுக்கு நேம் போர்டு எடுத்துகிட்டு வந்தியா, ரோமியோன்னு பெருசாக தான் அடிச்சிருக்கு, சின்னசாக இல்லையே, எனக்கு பெருசாக தான் வேணும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நிறுத்தியா, இது யார் வீட்டில் வந்து யார் பேர் வைக்கிறது அப்படின்றாரு. மனோஜ் ஒரே ஷாக் ஆயிடுது, யார் வீடு, இது என்னோட வீடு தான் அப்படின்ட்டு, உன்னோட வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. மனோஜ் நான் காசு கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஓனர் ஷாக் ஆகிட்டாரு. அப்புறமா அந்த வீட்டு ஓனர் வந்து, நீ ஏமாந்துட்டியா, அவன் இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வாடகைக்கு வந்தவன், வாடகைக்கு வந்தவன் வீட்டை விற்றுட்டு போயிருக்கிறான், அதையும் நீ வாங்கியிருக்க, நான் டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்து வாங்க மாட்டியா, நீ என்ன படிச்சிருக்க, இது கூட உனக்கு பேசிக்ஸ் கூட தெரியாதா அப்படின்னு திட்டுறாரு. எல்லாருமே பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம். ஏன்னா ஏற்கனவே முப்பது லட்சத்துக்கு மேலே கொடுத்துட்டான், இப்போ ரெண்டு கோடி லோன் வேறு எடுத்திருக்காங்க, அதில் எப்படி கட்டுவாங்கன்னு தெரியல. இப்போ வேறு மனோஜ் வந்து அந்த அந்த பொண்ணு காசு விஷயத்தில் வேறு மாட்டிட்டான். இப்போ மாட்டிட்டான் இல்லை மாட்ட போகிறான், அவன் நெக்ஸ்ட் எபிசோடு அதுதான் வரப்போகுது. சரி நெக்ஸ்ட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்மளோட சேனல் யாருமே சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேன்றாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் போடுங்க. Thank you, bye bye.